ஹலோ வியூவர்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலோட நாளைக்கு எபிசோடோட கற்பனை கதையை சொல்ல போறேன், கேட்டு என்ஜாய் பண்ணுங்க. அன்னைக்கு புதன்கிழமை இருந்ததுனால அண்ணாமலை ஸ்கூலுக்கு கிளம்புறேன். அந்த நேரம் பார்த்து முத்துவும் டிரைவிங் ஸ்கூல் விஷயமா வெளியே கிளம்புறாரு. அதனால இன்னைக்கு நான் போற வழியில உங்களை ஸ்கூல்ல டிராப் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு அண்ணாமலை கிட்ட முத்து சொல்றாரு. இதை கேட்ட ரோகிணி, என்னது அங்கிள் ஸ்கூலுக்கு முத்து போறாரா? முத்து மட்டும் ஸ்கூலுக்கு போயிட்டு தெரியாதனமா அம்மாவை பார்த்தாலும் அம்மா முத்துவை பார்த்தாலும் பிரச்சனை ஆயிடுமே, அதனால முத்துவை எப்படியெல்லாம் தடுக்கணும் அப்படின்ட்டு ரோகிணி முத்து கிட்ட போயிட்டு, இது போல வித்யாக்கு வேலை விஷயமா வெளியே கொஞ்சம் போகணுமா, அதனால நீங்க அவளை கூப்பிட்டுட்டு போறீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு முத்து சொல்றாரு, இல்ல பாருமா, நான் இன்னைக்கு பிசினஸ் விஷயமா வெளியே போறேன். இத்தனை நாள் என்ன கூப்பிட்டுடா வெளியே போனீங்க, ஏதோ ஒரு கேப் புக் பண்ணி தானே போனீங்க, அதே போல இப்பயும் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து அண்ணாமலை கூப்பிட்டு கிளம்பிடுறாரு. ரோகிணிக்கும் இப்போ நம்மளால முத்துவ ஸ்கூலுக்கு போறதை தடுக்க முடியாது, அதனால அம்மாவை ஸ்கூலுக்கு போறதை தடுப்போம் அப்படின்ட்டு அவங்க அம்மாவுக்கு கால் பண்றாங்க. ஆனா ரோகிணியோட அம்மா போனை பார்க்கவும் இல்ல, ரோகிணியோட காலை எடுக்கவும் இல்ல. அப்போ மனோஜ், ஷோரூம்ல கொஞ்சம் வேலை இருக்கு, ரோகிணி இன்னைக்கு என் கூட ஷோரூம் கொஞ்சம் வாயேன், அக்கௌண்ட்ஸ் வேலை பாக்குறவரு இன்னைக்கு கொஞ்சம் லீவு, நீ கொஞ்சம் வந்தனா எனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்ட்டு ரோகிணியை கூப்பிட்டு மனோஜ் ஷோரூம் கிளம்புறாரு. ரோகிணி ஷோரூம் போனதுக்கு அப்புறமா அவங்க அம்மாவுக்கு போன் ட்ரை பண்றாங்க. ஆனா அவங்க அம்மாவுக்கு போன் எடுக்கவே இல்லை. அதனால வித்யாவுக்கு போன் பண்ணி, இது போல முத்து ஸ்கூலுக்கு போறாரு, அதனால நீ நேரா ஸ்கூலுக்கு போயிட்டு முத்து கண்ணுல அம்மாவை படாம பாத்துக்கோன்னு சொல்றாங்க. முத்துவும் அண்ணாமலை ஸ்கூல்ல டிராப் பண்ணிட்டு வெளியே கிளம்புறாரு. அந்த நேரம் பார்த்து கரெக்டா ஒரு சின்ன பையனையும் பாட்டியும் பாக்குறாரு. இவனை பாக்குறது கிறிஷ் மாதிரி இருக்கே அப்படின்னு நினைச்சு கிரிஷே கிரிஷ் அப்படின்னு கத்திட்டு இருக்காரு. அந்த பையனும் திரும்பி முத்துவை பார்த்தான். அப்ப கண்டுபிடிச்சாரு இது கிறிஷ் தான் அப்படின்ட்டு அவங்க கிட்ட போயிட்டு, என்னடா இந்த பக்கம் இந்த ஸ்கூல்லயா படிக்கிற அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு கிறிஷோட பாட்டியும் சொல்றாங்க, தம்பி நீ என்னப்பா இந்த பக்கம் அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ முத்து சொல்றாரு, இல்லம்மா எங்க அப்பா இந்த ஸ்கூல்ல தான் வேலை பாக்குறாரு, அவரை விடுறதுக்கு தான் இங்க வந்தேன், நீங்க என்ன இங்க பண்றீங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு ரோகிணி அவங்க அம்மா சொல்றாங்க, கிறிஷோட அம்மாக்கு இங்கேவே வேலை பர்மனண்டா கிடைச்சிருச்சு, அதனால இவனை இங்கேயே ஸ்கூல்ல போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ முத்து கேக்குறாரு, நீங்க இங்க இருக்கீங்கன்ட்டு ஒரு முறை கூட எனக்கு போன் பண்ணி சொல்லவே இல்லையே, சொல்லியிருந்தா நாங்களாச்சும் வந்து உங்களை பாத்திருப்போம்ல அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு கிறிஷோட பாட்டி சொல்றாங்க, வேண்டாம் தம்பி, நீங்க இங்க வந்து போயிட்டீங்கன்னா அப்புறம் இவன் அடிக்கடி உங்களை பாக்கணும் பாக்கணும்னு சொல்லுவான், நீங்களும் வேலையில பிஸியா இருப்பீங்க, இவனால உங்க வேலையும் கெட்டு போகும், அதனால எதுவுமே சொல்லலன்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அதுக்கு முத்து, அதெல்லாம் ஒரு சிரமம் இல்லைங்க, சரி விடுங்க, இந்த ஸ்கூல்ல தானே படிக்கிறான், நான் அடிக்கடி இங்க வரேன், அப்ப இவனை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வீட்டுக்கு கிளம்பிடுறாரு. முத்து போனதுக்கு அப்புறம் ரோகிணியோட அம்மா கிறிஷ ஸ்கூல்ல விட்டுட்டு ரோகிணிக்கு போன் பண்றாங்க. போனை எடுத்த ரோகிணி, அம்மா உனக்கு எத்தனை வாட்டி தான் போன் பண்றது, இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகாத, அந்த முத்து அங்கிளை விடுறதுக்கு ஸ்கூலுக்கு தான் வரான், அதை சொல்றதுதான் உனக்கு போன் பண்ணிட்டே இருக்கேன், ஆனா நீ என் போனை எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள கிறிஷோட பாட்டி, கல்யாணி ஒரு நிமிஷம் நிப்பாட்டு, நீ எதுவுமே சொல்லாத, நான் ஸ்கூலுக்கு வந்துட்டேன், அந்த முத்துவும் என்னை பாத்துட்டான், எங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல, அதனால கிறிஷ் இந்த ஸ்கூல்ல தான் படிக்கிறன்ற விஷயம் மட்டும் நான் சொல்லிட்டேன், வேற எதுவுமே நான் சொல்லல அப்படின்னு சொல்றாங்க. இத கேட்டதும் அதிர்ச்சி அடைந்த ரோகிணி, என்னது முத்து உங்களை பாத்துட்டானா, ஐயோ போச்சு போச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறேன்னு தெரியல, இவனை வேற ஸ்கூல் மாத்திட்டு போறதுதான் நமக்கு வேற வழியே இல்ல அப்படின்னு சொல்றாங்க. இத கேட்ட கிறிஷோட பாட்டி, கல்யாணி கொஞ்சம் நிப்பாட்டுறியா? நீ பொய்க்கு மேல பொய் சொல்லி சொல்லி இன்னைக்கு இந்த இடத்துல வந்து நின்னுட்டு இருக்கு. இவன் படிப்பு பத்தி நீ எதனா யோசிச்சியா? எத்தனை ஸ்கூல் தான் நீ மாத்துவ? ஒரு ஒரு வாட்டியும் மாட்ட மாட்ட நீ வேற வேற ஸ்கூலுக்கு போயிட்டே இருப்பியா? ஏன் இந்த பொய் சொல்றத நிப்பாட்டிட்டு பேசாம இந்த முத்துக்கிட்டையும் மீனை கிட்டயும் உண்மையை சொல்லிட்டுனா அவங்க உன்னை நல்லா பாத்துப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட ரோகிணி, தயவு செஞ்சு உன்னுடைய புராணத்தை நிப்பாட்டு, அவனாலதான் எனக்கு பிரச்சனையே, இனிமேல் இந்த ஸ்கூலுக்கு நீ கிறிஷ கூப்பிட்டு வரவே வராத அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட ரோகிணியோட அம்மா, என்னால எங்கேயும் போக முடியாது, நான் கிறிஷ கூப்பிட்டு இங்க வந்துதான் தீருவேன், உன்னா என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, என் பேரனோட படிப்பு என்னால கிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறாங்க. கடுப்பான ரோகிணி, என்ன நடக்கூடாதுன்னு நினைச்சனோ அது நடந்துடுச்சு. இந்த முத்து இதுக்கப்புறம் என்ன பண்ண போறானோ தெரியல, அம்மாவை வீட்டுக்கு போயிட்டு எப்படின்னா கன்வின்ஸ் பண்ற வேலை மட்டும் தான் நம்ம பாக்கணும், வேற வழியே இல்லைன்னு சொல்லிட்டு ரோகிணியோட அம்மாவை பார்க்காத ரோகிணி கிளம்புறாங்க. முத்து வீட்டுக்கு ரொம்ப சந்தோஷமா போறாரு. மீனா கேக்குறாங்க, என்னங்க இவ்வளவு சந்தோஷமா வரீங்க? அதுக்கு முத்து சொல்றாரு, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, நான் இன்னைக்கு அப்பாவை ஸ்கூல்ல விட போனல, அங்க ஒருத்தவங்கள பார்த்தேன், அது யாருன்னு தெரிஞ்சா நீனே ரொம்ப சந்தோஷப்படுவ அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட மீனா, யாருங்க அது, எனக்கு தெரிஞ்சவங்க ஸ்கூல் படிக்கிற வயசுல, சும்மா விளையாடாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு முத்து சொல்றாரு, இப்ப நான் யார பத்தி தெரியுமா சொல்ல போறேன், நான் பார்த்தது யாருன்னா அது நம்ம கிறிஷ் தான்.